Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Ravana Martana Rama Namo Ravana Martana Rama Namo Ravana Martana Rama Namo
Ravana Mardana Rama Namo.
Kamsa Vimartana Krishna Namo Kamsa Vimartana Krishna Kamsa Vimartana Krishna Namo Kamsa Vimartana Krishna Namo Jai Jai Ram Krishna Hare.
Namo. Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare Jai Jai Ram Krishna Hare Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo Sita Ramana Sri Rama Namo Radha Ramana Sri Krishna Namo Radha Ramana Sri Krishna Namo Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
எவருடைய தரிசனத்தால் இஜகத்திச்சை நீங்கும், எவருடைய நோக்கம் தானும் இதயத்து முடிச்சறுக்கும், எவருடைய அருளால் நானே பிரம்மம் என்று உணரலாகும், அவர் அருள் நினைந்து நித்தம் அன்புடன் பணிதல் செய்வாம். எவருடைய வாக்கு தன்னால் ஈசன் தன் நாமம் கேட்போம், கவரும் ஆனந்தக் கண்ணீர் கசிந்துள்ள முருகி நிற்பார். தவறுதல் இன்றி எல்லாம் தானெனக் காணும் ஞானம் அவருடைய அருளால் பெற்று ஆனந்த முக்தி சேர்வோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூர்ண அருளினாலும் திருமூவரின் திருவருளினாலும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்த்தும் ஸ்ரீமத் பாகவதம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சந்திப்பில் தாய் யசோதையின் அன்பிற்கு இணங்கி கட்டுப்பட்டு உரலில் கட்டுண்ட கும சிறுவனான கிருஷ்ணர் அந்த உரலோடு இழுத்து சென்று மரமாக இருந்த குபேரனின் மகன்களுக்கு சாப விமோசனம் அளித்த நிகழ்வையும், இந்த கோபாலன் தான் மாடுகன்றுகளை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோபாலன் தான் அந்த மாதவனா என்று பிரம்மதேவருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை நிவர்த்தி செய்த நிகழ்வையும் பற்றி கடந்த சந்திப்பில் சுகமுனிவர் பரிஷித் மகாராஜாவுக்கு அருளிய செய்திகளை பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை காணலாம். பாலகனாக இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் சிறிது வளர்ந்து சிறுவன் ப பருவத்தில் இருக்கார். எப்பவும் போல் அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு மகிழ்வாக அவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் மட்டுமில்லை, அவரை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து கோகுலவாசிகளும் மகிழ்ச்சியாக அப்படியே வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு சமயத்தில் அந்த யமுனை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அனைத்து செடி கொடிகள் மரங்கள் எல்லாமே திடீர்னு பட்டு போயிடுது, காய்ந்து விடுகிறது. எல்லாம் இலையெல்லாம் முதிர்ந்து காய்ந்து சருகாகி விடுகிறது. அதே மாதிரி இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றில் நீந்தக்கூடிய மீன்கள், அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வந்து இறந்து மிதக்குது ஆற்றங்கரையில். இதையெல்லாம் வந்து மக்கள் பார்க்குறாங்க. அங்கே நீரருந்த சென்ற ஆடுகள் கன்றுகள் இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா மயக்கமடைந்து விழுகிறது. சிலது வந்து இறந்தும் விடுகிறது. அது இது எல்லாத்தையும் விட அந்த ஆற்றங்கரைக்கு மேலே பறக்கக்கூடிய பறவைகள் பட்சிகள் கூட மயக்கமடைந்து விழுந்து இருப்பு இறப்பதை மக்கள் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவர்களுக்குள் அறியாமல் ஒரு பயமும் ப பதற்றமும் பற்றி கொள்கிறது. என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்னு அச்சப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது அதற்கான காரணமாக தெரிய வர்றது என்னென்னா, ஒரு பல தலைகளை உடைய ஒரு கொடும் விஷத்தை கக்கக்கூடிய ஒரு பாம்பு வந்து அதில் இருக்குது. அந்த பாம்பின் பெயர் வந்து காளிங்கன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. இதை அறிந்தவுடன் அவர்கள் மீண்டும் மேலும் அச்சம் வந்து அதிகமாகிறது அவர்களுக்கு. அங்கே அவர்களுடைய மகன்கள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு, நீங்கள் ஆடு மாடு மேய்க்க செல்லும் பொழுது யமுனை ஆற்றங்கரை மட்டும் செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் இதை பற்றியெல்லாம் எதையும் கவலைப்பட்டுக்கிறதே இல்லை. அவர் பாட்டுக்கு எப்பவும் போல் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு நண்பர்களோடு சேர்ந்து அப்படியே சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். அப்படியே வரவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு நாள் அப்படியே விளையாட்டாக பேசிக்கிட்டே புல்லாங்குழல் வாசிச்சுட்டே எல்லா மாடு கன்றுகளையும் மேய்த்து கொண்டு தன்னுடைய நண்பர்களையும் அழைத்து கொண்டு அப்படியே யமுனை ஆற்றங்கரைக்கு வந்துடுறார். அங்கே வந்ததுக்கப்புறம் தான் அங்கே இருக்க அவருடைய நண்பர்களை ரியலைஸ் பண்ணுறாங்க, ஓ நம்ம யமுனை ஆற்றங்கரைக்கு வந்திருக்கோம், நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய முகத்தில் எல்லாம் அச்சம் பரவிக்கொள்கிறது. அவங்க வந்து வேண்டாம் போகாத அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட காலதாமதம் கொடுக்கல. அவங்க எதிர்பாராத விதமாக ஸ்ரீகிருஷ்ணர் டக்குன்னு குதித்து யமுனை ஆற்றங்கக்குள்ளே குதித்து நீந்த ஆரம்பிச்சிடறார். மற்றவர்கள்லாம் சில நண்பர்கள்லாம் வேண்டாம்னு சொல்லி கதறாங்க. சிலர் ஓடி போய் அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய பெற்றோர்கள் எல்லாத்தையும் அழைத்து வர்றதற்கு தயாராகாங்க. இந்த செய்தி வந்து கோகுலத்தில் தெரிஞ்சோன்னா அவங்களுக்கு மேலும் பயம் அதிகமாயிடுது. ஓ, ஸ்ரீ கிருஷ்ணன் போய் அதுக்குள்ளே விழுந்துட்டானே, அவன் நல்லா இருக்கணுமே, அங்கே வேற கொடிய நாகம் இருக்குது, பல தலைகளை உடைய காளிங்கன் இருக்கான், கொடுமையான நச்சு இது பண்ணக்கூடியவன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பயமாயிருது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர் வந்து ஆற்றுக்குள்ளே நீந்த நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. வேணே அங்கே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பெரிய அலையை எழும்புவதில் அளவுக்கு அவர் வந்து நீச்சல் அடிச்சுட்டே இருக்கார். இந்த ஆறு சலனமான உடனே அங்கே இருக்கக்கூடிய காளிங்கனுடைய டிஸ்டர்ப் ஆகுது. யார் இது, என்ன இங்கே வெளியில் இது வருது அப்படின்னு வெளில வந்து தன்னுடைய தலையெல்லாம் தூக்கி வெளில வந்து பார்க்குறான். பார்த்து ஒரு சிறுவன் வந்து அங்கேயும் இங்கேயும் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே அவருக்கு இந்த காளிங்கன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வாளினால் ஸ்ரீ கிருஷ்ணரை சுற்றி இருக்க ஆரம்பிக்கிறான். இருக்க ஆரம்பிச்சோன்னா அந்த அதுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய கோகுலவாசிகள்லாம் அங்கே வந்துடுறாங்க. இந்த காட்சியை அவங்க கண்ணில் பார்த்த உடனே அவங்களால தாங்க முடியல. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவங்க கதற ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணர் ஆனால் எதற்கும் சலனப்படுவதாக இல்லை. யசோதையும் நந்தகோபரும் மிக ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் பலராமருக்கு தெரியும் ஸ்ரீ கிருஷ்ணர் யாருன்னு. அதனால் அவர் மட்டும் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கிருஷ்ணன் எல்லா வல்லமையும் உடையவன், அவன் இது போன்ற பல பிரச்சனைகளை பார்த்தவன், அதனால் அவனை பற்றி நீங்கள் வந்து கவலை கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களை எல்லாத்தையும் சமாதானப்படுத்துகிறாரு. அதற்குள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய உருவத்தை பெரிதுபடுத்திக் கொள்கிறார். அந்த கட்டிலிருந்து விடுபட்டு ஒரு குதி குதித்து அந்த காளிங்கனுடைய தலையின் மீது ஏறி நின்று நடனமாடத் தொடங்குகிறார். அப்படியே அவருடைய பாதங்கள் அந்த காளிங்கனுடைய பல தலைகள் ஒவ்வொரு தலையிலையும் பட்டு பட்டு நடனமாடிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய பாதம் பட்டவுடன் அது வரைக்கும் தன்னுடைய அகங்காரத்தினால தன்னுடைய பலத்தை கொண்டு எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், எல்லாத்தையும் அழிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் இருந்த காளிங்கனுடைய அகந்தை பகவானுடைய பாதம் பட்டவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தனியுது. தனிந்து இறைவனிடம் சரணடைகிறார். சரணடைஞ்சதோடு மட்டுமில்ல, அதற்குள்ள அவருடைய மனைவிகள் எல்லாம் வந்து சூழ்ந்து காளிங்கனுடைய மனைவிகள் எல்லாம் வந்து பகவானிடம் சரணடைந்து என்னுடைய கணவனை விட்டு விடுங்கள், அவர் தெரியாமல் இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், சரி ஒன்றுமில்லை, இனி வந்து இதெல்லாம் மக்கள் வாழக்கூடிய இடம், இங்கே நீங்கள் இருப்பதற்கு தகுதி இல்லை, நீங்கள் கடலுக்கு சென்றுங்க அப்படின்னு சொல்லி காளிங்கனுக்கு அறிவுறுத்தி அனுப்பிவிடுறார். ஆனால் அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு அச்சம் என்னென்னா, கருடனால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறது அவர்களுக்கு அச்சமாக இருந்தது. அதற்கும் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், இல்லை, நீ நீ என்னுடைய பாதம் உன்னுடைய தலையின் மீது இருப்பதால் கருடன் உன்னை எதுவும் செய்ய மாட்டான், நீ துணிந்து நீ அங்கே கடலில் சென்று உன்னுடைய வாழ்க்கையை தொடரு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுறார். ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துடுறார். அங்கிருந்து வெளில வந்தோன்னா மக்கள் அனைவருக்கும் ஒரே மகிழ்ச்சி, இவ்வளோ பெரிய காளிங்கனையே வந்து அடக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, உள்ளது நாற்பதுங்கிறதுல ஸ்ரீ ரமண மகரிஷி சொல்லுவார், நம்முடைய அகந்தையை நாம் அறியணும் அப்படின்னா எப்படி நாம் அதனுடைய மூலத்தை அறியறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்லியிருப்பார். எலும்பு மகந்தை எலுமிடத்தை நீரில் வீழ்ந்த பொருள் காண வேண்டி மூழ்குதல் போர் கூர்ந்த மதியால் பேச்சு மூச்சடக்கி கொண்டுள்ளே ஆழ்ந்தறிய வேண்டும் அறி அப்படிம்பார். எப்படி ஒரு பொருள் ஆற்றில் விழுந்துருச்சு அப்படின்னா நம்முடைய பேச்சு மூச்சையெல்லாம் அடக்கி கொண்டு உள்ளே போய் தேடி அதை கண்டுபிடிப்போமோ, அதே போல் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அகந்தையின் மூலஸ்தானத்தை அறிவதற்கு பேச்சு மூச்சு அடக்கி கொண்டு உள்ளே ஆழ்ந்து அறிய வேண்டும் அறி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அவர் எப்போவுமே ரமண மகர்ஷிகிட்ட அவர் அதிகமாக பேச மாட்டார். உபதேசங்கிறது ஏதோ ஒரு ரேராக பண்ணுவார் தவிர மேக்சிமம் டைம் மௌனமாகவே இருப்பார். அப்படி அவருடைய ஹாலில் அவரை ஒரு தடவை அமர்ந்து இருக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் இருக்காங்க. அவர் அதையும் கடந்து ஏதாவது உபதேசம் செய்தால் நான் யார் அப்படிங்கிறத பாரு. கேள்வி ஏதாவது கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு பதிலாக என்ன சொல்லுவார்னா இன்னொரு கேள்வி கேட்பார். இந்த கேள்வி கேட்குறவன் யார் அப்படின்னு கேட்பார். அந்த கேள்வி கேட்குறவன் நான் தான் அப்படின்னா அந்த நான் யார் என்பதை பார் அப்படிம்பார். நான் யார் விசாரம் தான் அவருடைய வாழ்க்கையினுடைய நம்முடைய உபதேசமாகவே அவர் சொன்ன விஷயமாக இருக்கும். அப்படி சொன்ன உடனே ஒரு பக்தர் கேட்குறார், அந்த நான் யாருங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத கேட்குறாரு. அதுக்கு பதில் எதுவும் அவர் சொல்ல. அப்படியே அந்த இது முடிஞ்சிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம் கிளம்பிட்டாங்க. அந்த பக்தரும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக சமையல் அறைக்கு சென்றார். அங்கே சமையல் அறையில் சென்று எல்லா சமையல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ அங்கே பிரச்சனையாயிடுச்சு, வாக்குவாதம் வந்துருச்சு. அப்போ அந்த பக்தர் எப்படி விசாரம் பண்ணுறோன்னு கேட்கணும்னு கேட்ட பக்தர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே சண்டை வரப்போ நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அங்கே சண்டையில் கேட்குறார். பகவான் அங்கேருந்து அப்போ இது பண்ணுறாரு, இதோ இப்போ பிடிச்சிக்கோ, நீ கேள்வி கேட்டியே அதுக்கு பதில் இப்போ நீ பிடிச்சிக்கோ. ஏன்னா அந்த நான் பாம்பு மாதிரி தான் அந்த அகந்தைங்கிறது நம்மக்கிட்ட அந்த கோபமும் பெருமையும் வரப்போ தான் வெளியில் வரும். அதை போய் புத்துக்குள்ளே ஒடுங்கிருச்சுன்னா நம்மளால் பிடிக்க முடியாது. அதை விட்டு தே தலையை வெளியில் நீட்டுறப்ப இறுக்கமாக பிடிச்சிக்கோ, அதோட மூலத்தை எங்கங்கிறத பாரு அப்படின்னாராம். ஸோ அது போல் இந்த அகங்கா அது போல தான் இங்கேயும் வந்து அந்த காளிங்கனுடைய அகங்காரத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அளிக்கிறார். அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இதே போல் அவங்க தன்னுடைய ரொட்டீன் லைஃபுக்கு வந்துடுறாங்க. கோகுலவாசிகள் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, நந்தகோபருடைய தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தப்படுகிறது. அதில் அவங்க எல்லாம் பெரியவர்கள்லாம் சேர்ந்து நமக்கு மழையை பொழியக்கூடிய இந்திர பகவானுக்கு நம்ம ஒரு பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து கேட்குறாரு, அப்பா எதுக்காக இந்திரனுக்கு நாம் வந்து பூஜை செய்யணும் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் விளையதற்கு மழை அவசியமாக இருக்கிறது. அந்த மழையை தரக்கூடிய இந்திர தேவன் தான், அந்த இந்திரனுக்கு நாம் பூஜை செய்வது நம்முடைய வழக்கம் அப்படிங்கிறார். அப்படின்னோடனே அவர் கிருஷ்ணர் சொல்கிறார், இல்லைப்பா நாமெல்லாம் வந்து கோகுலவாசிகள், கோமாதாவை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் மா பசுமாட்டை. அந்த பசுமாடுக்கு தேவையான உணவை அளிக்கக்கூடியது வந்து நம்முடைய கோவர்தன மலை. அப்போ நாம் பூஜை செய்யணும் அப்படின்னா கோவர்தன மலைக்கு தான் பூஜை செய்யணும். அதோட அந்த கோவர்தன மலை தான் வரக்கூடிய மலை மேகங்களை எல்லாம் தடுத்து நமக்கு மழைநீரை பொழிவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்கிறது அந்த கோவர்தன கிரி தான். அதனால் நாம் பூஜை செய்யணும் அப்படின்னா நம்ம அந்த கோவர்தன மலைக்கு செய்கிறது தான் உசிதமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னோட சஜஷனை சொல்கிறார். சொன்ன உடனே அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டு சரி, நாம் இந்த வருடம் வந்து நம்ம கோவர்தன மலையை வலம் வந்து அதற்கு நமஸ்கரித்து அதுக்கு தேவையான பூஜைகளை எல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பொருட்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி கோவர்தன மலைக்கு பூஜை செய்ய தொடங்குறாங்க. இந்த விஷயம் மேலே இருக்கக்கூடிய தேவேந்திரனுக்கு தெரிய வருகிறது. அவன் கடும் கோபம் கொள்கிறான். இன்னும் நமக்கு எப்பவும் செய்யக்கூடிய பூஜையை விடுத்து இந்த தடவை ஏதோ ஒரு சிறுவன் சொன்னான்னு சொல்லி கோவர்தன மலைக்கு போய் பூஜை செஞ்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா கிருஷ்ணரும் அவர் கூட சேர்ந்து வலம் வருகிறார். அவரும் கோவர்தன மலைக்கு நமஸ்கரிக்கிறாரு. அங்கே எல்லாம் என்ன பூஜை உண்டோ அந்த வேலை எல்லாமே அவரும் செய்து கொண்டே இருக்கிறார். எல்லா பூஜைகள்லாம் முடிஞ்சிருது. முடிகிற தருவாய் வரப்போ இந்திரன் வந்து என்ன செய்கிறாருன்னா வருண பகவானை விட்டு நல்லா மழை இடி காற்றோட சேர்ந்து புயலோட புயல் மழை போல் கொட்டி தீர்க்குது. வெள்ளம் காடாக அங்கே இருக்கக்கூடிய கோகுலம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து நிலை வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடு கன்றுகள் எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்படுது. மக்களும் சிரமப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படிங்கிறப்போ நந்தகோபர் கேட்குறார், கிருஷ்ணா நீ சொன்னேன்னு சொல்லி கோவர்தன மலைக்கு நாம் பூஜை பண்ணோம் பாரு, இது வந்து இந்திரனுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. அந்த இந்திரனுடைய கோபத்தின் காரணமாக இப்போ இவ்வளோ மழை பெய்ந்து இங்கெல்லாம் வெள்ளைக்கா வெள்ளக்காடாக இருக்குது அப்படின்னு சொல்லி நந்தகோபர் சொல்கிறார். சொன்ன உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவர்தன மலையை ஒரு சிறு கல்லை தூ தூக்குவதை போல தூக்கி தன்னுடைய விரல் நுனியில் நிறுத்தி அவர் நின்றுக்கிறாரு. அதற்கடியில் அனைத்து ஜீவராசிகளையும் அங்கே இருக்கக்கூடிய கோகுலவாசிகள் அனைவரையும் அதற்குள்ளே வந்து அடைக்கலம் புகுமாறு அவர் சொல்கிறார். எல்லாரும் உள்ளே வந்து நின்னுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லா மக்களுக்கும் வந்து சிவ சிறுவனாக இருக்கானே இவன் தூக்கிட்டு இருக்கான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய குச்சியெல்லாம் வச்சு முட்டு கொடுத்து அந்த மலையை தூக்கி பிடிக்கிறதற்காக அவங்களும் கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. ஸோ இது எதை போன்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கோயிலில் பார்த்துருப்போம். கோயிலுடைய கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சிறு சிறு பொம்மைகள் வந்து கையை தூக்கிட்டு அந்த கோபுரத்தை தாங்கி நிற்பதை போல் ஒரு வடிவத்தோடு நின்றுட்டுருக்கும். அது ஆக்சுவலாக அந்த பொம்மை தான் அந்த கோபுரத்தை தாங்கி நிற்கிதா, அந்த பொம்மை எடுத்துட்டா கோபுரம் விழுந்துருமானா கிடையாது. அது சும்மா தான் தான் தூக்கி நிற்கிற மாதிரி ஒரு போஸ் கொடுத்துட்ருக்கும். ஸோ அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இதே மாதிரி தான் இங்கே கிருஷ்ணர் தான் தாங்கி நிற்கிறார் அந்த மலையை. ஆனால் ஒவ்வொருத்தரும் தான் தான் தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி குச்சியை பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. அந்த குச்சியை எடுத்தால் ஒன்றும் மலை விழுந்துட போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அதே போல் தான் நாமளும் இங்கே இந்த உலக வாழ்க்கையில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நாம தான் ஏதோ இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய செயெல்லாம் செஞ்சுட்ருக்கோம், நாம இல்லைன்னா நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வேலையும் நான் தான் செய்கிறேன் நான் தான் செய்கிறேங்கிற ஒரு அபிமானத்தோட செய்து கொண்டு, அதுக்கு வே வேலை செய்யக்கூடாதுங்கிறது கிடையாது. அந்த அபிமானம் இல்லாமல் செய்ய கற்றுக்கொள்ளணும். ஏன்னா நமக்கு தெரியாமல் ஒரு ஆற்றல் வந்து எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கு, அதில் நாமளும் சேர்ந்து இயங்கிட்டு இருக்கோம். நாம அந்த ஆற்றலினுடைய ஒரு டூல், அவ்வளோதான். அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு அபிமானமும் அகங்காரமும் வருவதை நாம் தவிர்க்க முடியும். அப்படி என்ன ஆகுதுன்னா, அங்கே ஸ்ரீகிருஷ்ணர் அனைத்து ஜீவராசிகளையும் கோகுலவாசிகள் அனைவரையுமே வந்து கோவர்தன மலைக்கு கீழே இருக்க வச்சு ஒரு குடை மாதிரி ஏற்பாடு பண்ணி அதுக்கு அடியில் எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இந்திரனும் தன்னாலான முயற்சிகளை செய்கிறார். இன்னும் மழை ஹெவியாக வர வைக்கிறார். ஆனால் ஒரு சலனமும் இல்லாமல் இருக்கே கோகுலம்னு சொல்லி மேலேருந்து பார்க்குறார். மக்கள்லாம் அப்படியே கஷ்டப்படுவாங்க, இந்திரனை மறுபடியும் வணங்குவாங்க, சரணடைவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அங்கே பார்த்தா ஒரு சலனமும் இல்லை, மக்களெல்லாம் அமைதியாக இருக்காங்க. பார்த்தா கோவர்தன மலை கொஞ்சம் எலும்பியது போல் இருக்கிறது, எல்லா மக்களும் அதுக்கு அடியில் இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருது. அவர் அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறார், ஓ வந்தது வந்து சாதாரண சிறுவன் கிடையாது, அவர் வந்து பரமாத்மா மகாவிஷ்ணு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அங்கே கீழே இறங்கி வந்து பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைகிறார். நான் தவறு செய்துவிட்டேன், என்னோட அகங்காரத்தின் காரணமாக நான் இது போன்ற செயலை செய்துவிட்டேன் அப்படின்னு சொல்லி பகவானிடம் சரணடைகிறார். பகவான் அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, எப்போவுமே நமக்கும் அது சொல்லக்கூடிய விஷயந்தான். நாம் ஒரு பணம், பதவி, பட்டம், படிப்பு, அது மேலே இருக்கக்கூடிய அதனால் இருக்க கிடைக்கக்கூடிய அதிகாரம், அதனால் வரக்கூடிய அகங்காரம், அதனால் வரக்கூடிய கர்வம், இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும். பணம், பட்டம், பதவி மேலே கொண்ட அதிகாரமும் கர்வமும் அகங்காரமாக மாறி நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும். ஆனால் இறைவன் என்ன செய்வார்னா, நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவற்றை எல்லாம் நம்மிடமிருந்து பிரிப்பார். அது எல்லாத்தையும் நம்மகிட்ட விலக்கி எடுத்துருவார். அப்போ நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், நமக்கு சிலருக்கு பார்த்தோம்னா கண்டினியூஸாக எனக்கு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது, துன்பம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இறைவனுடைய கருணை நம்ம மீது இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த கருணை நம் மீது இருப்பதன் காரணமாகத்தான் கண்டினியூஸாக நமக்கு ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்காருன்னு என்ன அர்த்தம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த வேண்டாத குணங்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்குவதற்காக இறைவன் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறார். அந்த துன்பத்தின் காரணமாக நம்மகிட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள்லாம் போயிடுச்சு, எண்ண கழிவுகளெல்லாம் விலகி விட்டுச்சு அப்படின்னா நாம் ஆட்டோமேட்டிக்காக இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிடுவோம். அது இறைவனுடைய கருணையினால் கிடைக்கக்கூடியது தான் இந்த துன்பம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை இன்னும் வசந்தமானதாக இருக்கும். இப்படியாக இந்த கோவர்தன கிரியை வைத்து நிகழ்வை முடித்தார். இதற்கு இடையில கம்சனும் சில அரக்கர்களை அனுப்புகிறார். அவரை வந்து பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணனும் சேர்ந்து எப்பொழுதும் போல அழித்து விரட்டி விரட்டி விடுகிறார்கள். இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. பாகவதத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசலீலை அப்படிம்பாங்க, ஸ்ரீகிருஷ்ணருடைய ராசலீலை. ஸோ அது ரொம்ப அற்புதமானதான விஷயமாக இருக்கும்.
அது என்னென்னா, சில அங்கே இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாம் காத்தியாயினி தேவிக்கு ஒரு தடவை விரதம் இருந்து காலையில் எந்திரிச்சு குளித்து நீராடி அன்னைக்கு தேவையான அபிஷேக அலங்காரங்களை எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து தேவையான பிரசாதங்கள் இதெல்லாம் வந்து செய்கிறது அவங்களுடைய வழக்கமாக வைத்திருக்காங்க. தன்னுடைய தனக்கு மனதிற்கு பிடித்த தன் வாழ்க்கைக்கு தேவை நல்ல உகந்த ஒரு கணவன் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விரதத்தினுடைய நோக்கமாக இருந்தது. அப்படி அவங்க வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறப்போ காலையில் நீராடுவதற்காக வராங்க. அவங்களுடைய துணியெல்லாம் மேலே வச்சுட்டு அவங்க நீராடுவதற்காக போகிறாங்க. அப்போது அங்கே வந்து சிறுவனான கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த துணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டே மரத்து மேலே கட்டி வச்சுட்டு அவரும் மரத்து மேலே உட்கார்ந்தாரு. இவங்கெல்லாம் குளித்து முடித்து விட்டு வெளியில் வந்து பார்த்தா ஆடை இல்லை. மேலே பார்த்தால் ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் மரத்தில் கட்டி வைத்து அவனும் மேலே உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்தோன்னு கிருஷ்ணன்கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணா குடுறா, எனக்கு எப்படியாவது கொடு, நான் ஆடை இல்லாமல் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ரொம்ப மன்றாடுறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்கிறான்னா, விளையாட்டா நீ வாங்க, வந்து எங்கிட்ட சரணடைங்க, நான் உங்களுக்கு ஆடை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விளையாட்டாக பேசி முடித்து விட்டு அப்புறம் தருகிறார். ஸோ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆடை அப்படிங்கிறது வெளியில் இருக்கக்கூடிய இந்த உடல் உடுத்தக்கூடிய ஆடையை அவர் சொல்ல, இந்த உடலே ஒரு ஆடை தான், இந்த உடலை களைந்து இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த உத்தமனை உணர தான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு தாத்பரியமாக இருக்கிறது. இந்த உடலே ஒரு ஆடை, அவர் அவர் உடல் உடுத்தின ஆடையை வந்து களையலை, உடலே ஒரு ஆடை தான். அந்த உடலை இன்னும் ஆடையை களைந்து அந்த உடலுக்குள் உறைந்திருக்கும் உத்தமனை உணர்ந்து அந்த உத்தமனோடு இணங்கி இருக்கிறது தான் வந்து இந்த காத்தியாயினி தேவிக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த விரதத்தினுடைய பயனாக இருக்கும். எங்கிருந்தோ வரக்கூடிய வேற எவனையோ ஆடவனை அடைவதல்ல நோக்கம். இறைவன் ஆண்டவன் அப்படிங்கிறவன் எங்கேயோ வெளியில் இருக்கக்கூடியவன் அல்ல, அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த உத்தமனை உணர்ந்து அவனோடு ஒன்றி இருப்பது தான் வந்து உண்மையான இந்த வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்கும். நம்முடைய விரதத்தினுடைய நோக்கம், நம் வாழ்க்கையினுடைய நோக்கம், பிரார்த்தனையினுடைய நோக்கம் அனைத்துமே அதுவாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து விளையாட்டு வடிவமாக அப்படியே சொல்றார். இதே போல் அடுத்தது ராசலீலை என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் எப்பவுமே அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறப்போ மகுடிக்கு மயங்கின பாம்பு போல அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுமே, ஆடு மாடு மட்டும் இல்லை, மக்கள் அனைவரும் மயங்கி அவர் எங்கே போறாரோ அவர் பின்னாடியே அப்படியே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் வாசிச்சுட்டு இருந்தாருன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சமாதி நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ இது நம்ம ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையிலையும் பார்க்க முடியும். எங்கேயாவது இறைவனுடைய நாமத்தை கேட்டு பஜனை பாடிட்டு இருக்காங்கன்னா அவர் ஆடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சில வார்த்தைகள் அவர் காதில் விழுந்து அப்படியே சிலை போல் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அதே போல தான் ஸ்ரீ ரமண மகரிஷியோட ஆசிரமத்தில் லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு மாடு இருந்தது. அது ஒரு தடவை என்ன பண்ணுதுன்னா அப்படியே சிலை மாதிரி அப்படியே நின்றுட்டே இருக்குது. ரமண மகரிஷி பக்கத்தில் நின்றுட்டு இருக்கார். அந்த பக்கமாக வந்த பக்தர் கேட்குறார், என்ன பகவானே லக்ஷ்மி இப்படி நின்றுட்டு இருக்கு, சிலை மாதிரி நிற்கிறாளே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அவள் சமாதியில் இருக்காடா, அவளை டிஸ்டர்ப் பண்ணாத கிளம்பு அப்படின்னாராம். அப்போ அந்த சமாதி நிலை அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரினங்கள் அனைத்திற்குமே அது வரக்கூடியது தான், அந்த இறைவனை அறியது அப்படிங்கிறது. அப்படி இருக்கிறப்போ அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய புல்லாங்குழலுக்கு மயங்கி அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடு கன்றுகள் மக்கள் பெண்கள் எல்லாருமே வந்து அவரை பின்தொடர்ந்து அப்படியே செல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ராசலீலையை நம்ம ஒரு நாலு டைமென்ஷனில் இது பண்ணலாம். ஃபிசிக்கல் பிளேனில் பார்த்தோம்னா நமக்கு ஜஸ்ட்டு ஒரு அனர்த்தமான ஒரு விஷயமாக தெரியும். பொதுவாக இப்போ நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஃபிசிக்கல் பிளேன்லேருந்து பார்க்கறது தான். அதே கொஞ்சம் மென்டல் பிளேன்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு அதுக்குனுடைய அர்த்தம் வந்து புரிய ஆரம்பிக்கும். அதே வந்து இன்டலெக்சுவல் பிளேன்லேருந்து பார்க்குறப்போ நமக்கு ஒரு அற்புதமான விஷயமாக தெரியும். Spiritual பிளேன்லேருந்து பார்த்தோம்னா ஆனந்தமான விஷயமா தெரியும். ஸோ அப்படி அவருடைய அந்த புல்லாங்குழலுக்கு மயங்கி அப்படியே வராங்க, எல்லாரும் அப்படியே பின்தொடர்ந்து போகிறாங்க, சிலை போல் இருக்காங்க அனைவரும். அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் அப்படியே ஓடுது. மக்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாத்துக்கும் என்ன எண்ணம் வர ஆரம்பிச்சுன்னா, கிருஷ்ணர் நாங்கள் தங்கிட்ட தான் ரொம்ப நெருக்கமாக இருக்கான், கிருஷ்ணன் நம்ம மேலே தான் பிரியமாக இருக்கான், நம்ம மேலே தான் எல்லாத்தோட அதிகமான அன்போடு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் கர்வமாக வர ஆரம்பிச்சிருது. ஸோ இது வர ஆரம்பித்த அடுத்த க்ஷணம் கண்ணு முன்னாடி இருந்த ஸ்ரீகிருஷ்ணன் மறைஞ்சிடறான். ஸ்ரீகிருஷ்ணன் மறைஞ்ச உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரு பித்து பிடித்த போல் ஆகிவிடுகிறார்கள். எங்கடா கிருஷ்ணரை காணோன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடி அலையிறாங்க. இன்னைக்கு பூத்த பூக்கிட்ட போய் கிருஷ்ணர் எங்கேன்னு கேட்குறாங்க, நாளைக்கு வாட போகிற செடிக்கிட்ட போய் கேட்குறாங்க, அங்கே ஓடக்கூடிய நதிகிட்ட கேட்குறாங்க, பறக்கிற பறவைகிட்ட கேட்குறாங்க, நிலாட்ட கேட்குறாங்க, கிருஷ்ணரை பார்த்தியா, இங்கே நின்றுட்டு இருந்தானே அவன் இப்படி சொரூபம் உடையவன், புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருப்பான், அவன் எங்கே போனான், மயில்பீலி வச்சிருப்பான், எங்கடா அந்த கிருஷ்ணனை காணோம், யாராவது பார்த்தீங்களா சொல்லுங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் உயிரினங்கள் எல்லாத்துக்கிட்டையும் உயிரற்ற ஜடப்பொருள்கிட்டையும் கல்லுக்கிட்டையும் மண்ணுக்கிட்டையும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. பித்து பிடித்தவர்களை போல் அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலை வருவதற்கு தான் கிருஷ்ணர் சொல்கிறது. அவர் வந்து சும்மா எங்கேயோ ஒரு உருவத்துக்குள்ளே மட்டும் பார்க்கறதுக்காக அவர் சொல்லலை. பார்க்குற ஜீவராசிகள் எல்லாத்துலேயும் கிருஷ்ணர் எங்கே கிருஷ்ணர் எங்கேன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேடல் எங்கே கொண்டு போய் அவங்கள நிறுத்துதுன்னா, தேடி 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 கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்க்குறதெல்லாம் கிருஷ்ணனா தெரிய ஆரம்பிக்குது. அங்கே வந்து ஒரு வண்டு தேனெடுப்பதற்காக வருது, அந்த வண்டை பார்த்தா அவங்களுக்கு கிருஷ்ணர் போல தெரிகிறது. எறும்பு கீழே வந்து லைன் ஃபார்ம் பண்ணி போயிட்டுருக்கு ஏதோ உணவு எடுக்கிறதுக்கு. அந்த எறும்பை பார்த்தா ஒவ்வொரு எறும்பும் மயில் பீலி வைத்து கொண்டு கிருஷ்ணன் நடப்பதை போலவே இருக்கிறது. ஆ கிருஷ்ணா என்ன ம எறும்பு வடிவத்தில் போயிட்டு இருக்கியே அப்படின்னு பார்க்குறாங்க. அதற்கு அடுத்தது அந்த எறும்பு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த உணவை பார்த்தா அந்த உணவுக்குள்ளேயும் அதே கிருஷ்ணன் தெரியலாம். இங்கே வண்டு வந்து தேனெடுப்பதற்காக வருகிறது. ஸோ அந்த வண்டு வந்து கிருஷ்ணர் மாதிரி தெரியணும். அந்த வண்டு எந்த தே பூவில் போய் தேன் எடுக்குதோ அந்த பூவாக நான் இருந்தால் எங்கிட்டையும் அந்த கிருஷ்ணன் வருவானே அப்படிங்கிற ஒரு பிரேமை காரணமாக அது எந்த பூவுக்கு போய் எடுக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போனால் அங்கே இந்த பூவும் கிருஷ்ணனாகவே இருக்குது, அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனும் கிருஷ்ணராகவே இருக்குது. ஸோ அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து பார்க்குறதெல்லாம் கிருஷ்ணனாக தெரியலாம். ஸோ அடுத்தது இந்த தேடலில் அடுத்து மாறி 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 என்ன ஆகுதுன்னா, அந்த வண்டு கிருஷ்ணனாக இருந்தால் தேனும் கிருஷ்ணனாக இருக்குது, அந்த பூவாக நாம் இருந்தால் நம்மகிட்ட வருவான் அப்படின்னு நினைக்கிறப்ப அப்போ தான் கேள்வி உள்ளுக்குள்ளே போதும், அப்போ நமக்குள்ளேயும் இருப்பானோ, நானாகவும் இருப்பேனோ அப்படிங்கிறத அப்படியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களுக்குள்ளேயும் அந்த கிருஷ்ணன் இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே வெளியில் இருக்கிற கிருஷ்ணரை தேடுறதை நிறுத்திடுறாங்க. அப்போ அந்த கிருஷ்ணர் எங்கே தெரிகிறாருன்னா அவர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை கண்டு அந்த கிருஷ்ணனோடு இரண்டற்று கலந்து அவனோடு ஒன்றி நான் வேறு அவன் வேறு அப்படிங்கிற நிலை கடந்து அவன் மட்டும்தான் இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் அவனும் நானுங்கிற அந்த வார்த்தையில தான் அந்த பேதங்கள் இருக்குமே தவிர அந்த உணர்வாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய கோபியர்கள் அனைவரும் அந்த ஞான நிலைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். ஸோ இந்த விஷயம்தான் நடக்கிறது. இதுதான் வந்து ஸ்ரீ Ramakrishna ருடைய நிலையும் அதே தான். அவர் அன்னை காளிக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சுருக்காங்க, அன்னைக்கு ஆஃபர் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் அது அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணுறப்ப அங்கே ஒரு பூனை போகுது, நம்ம கண்ணுக்கு பூனையாக தெரியுது, அவர் கண்ணுக்கு அதே வந்து காளி தேவியாக தெரிகிறது. அதை கூப்பிட்டு அதற்கு வந்து அந்த உணவை ஊட்டி விடுறார். அன்னை க காளி தேவின்னு நினச்சி பூனைக்கு ஊட்டி விடுறார். பூனையோட வாயிலிருந்து விழுகக்கூடிய ஒன்றிரண்டு பருக்கைகளை வந்து அன்னையினுடைய பிரசாதமாக எண்ணி அவர் எடுத்து சாப்பிட்றார். அப்போ அந்த நிலை எவ்வளோ ஒரு உயர்ந்த நிலை, பார்ப்பதெல்லாமே வந்து அந்த இறைவனை தவிர வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த இரண்டற்ற நிலைக்கு கொண்டு செல்வது தான் இந்த ராசலீலையினுடைய நோக்கமாக இருந்தது. அப்படி அங்கே இருக்கக்கூடிய கோபியர்கள் அனைவருக்கும் அந்த ஞான நிலையை தருவதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த லீலைகளை செய்தார் என்ற செய்தியை வந்து சுகமுனிவர் பரீட்சித் மகாராஜாவிற்கு அருளினார். இந்த ராசலீலையோடு நாம் இந்த உரையை நிறுத்திக்கொள்வோம். அடுத்த சந்திப்பில் மேலும் சந்திக்கலாம். வானாகி வானளந்த கோணாகி மண்ணாகி மண்ணொத்த மனமாகி தேனாகி தெவிட்டாத அமுதாகி ஊனாகி உள்ளுறையும் உயிராகி நானாகி தானற்ற நிலையுமாகி அதுவாகி இதுவாகி எதுமற்ற எல்லாமுமாகி உள்ளுறையும் தனிப்பொருளே உனையறியும் வரமுருளே என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.